ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி விஜய் கிட்ட போயிட்டு, எங்க உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் எப்படிங்க நிவினுக்கு தெரியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நிவின் கிட்ட நான் என்ன சொன்னேன் காவேரி, நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, இப்போ நீங்கள் என்கிட்ட நல்லவங்க மாதிரியே பேசுறீங்க, ஆனால் நிவின் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி வச்சிருக்கீங்களே, உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் நிவினுக்கு தெரிஞ்சிருக்கு, நிவின் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, ஆமாம் நான் நிவினுக்கு சொன்னேன், என்ன இப்போ நிவின் உன்னை சின்சியராக லவ் பண்ணுறான் தானே. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, எங்க நிவினுக்கு நீங்கள் தூக்கி கொடுக்க நான் என்ன ஒரு பொம்மையா, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நானும் நீயும் இவ்வளோ நாளாக பழகிருக்கோமே, கொஞ்சம் கூட என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.